தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுற ஒவ்வொரு பெரிய படமும் 1000 கோடிக்கு மேல கலெக்ஷன் வராதான்னு சொல்லிட்டு சினி ஃபீல்டில் உள்ளவங்களும் சரி ரசிகர்களும் சரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுலயும் பார்த்தோம்னா சில படங்கள் வந்து இவ்வளவு கலெக்ஷன் வந்துச்சு, அந்த படம் அவ்வளவு கலெக்ஷன் வந்துச்சு மக்களும் பேசவும் செய்வாங்க. இப்போ வரைக்குமே 2.0 மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் கலெக்ஷனாகவும் இருக்குது. 2.0 800 கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆச்சிருக்கு. அடுத்ததை பார்த்தோம்னா லியோ படம் 612 கோடிக்கும் ஜெயிலர் படம் 610 கோடிக்கும் வசூலானதா சொல்லப்பட்டுருச்சு. இப்போ ரீசெண்டா பார்த்தோம்னா சோசியல் மீடியால ஒரு பயங்கரமான நியூஸ் ஒன்று பரவிட்டு இருக்கு. அதாவது லியோ படம் வந்து 612 கோடி வசூலானதே கிடையாது, அதை விட கம்மியான வசூலாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. லியோ படத்தை தயாரிச்சது யாருன்னு பார்த்தோம்னா செவன் கிரீன் ஸ்டுடியோஸ். அதோட ஒரு யூனிட் தான் கேல்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, பிரைவேட் கம்பெனி. அந்த கம்பெனி என்ன பண்றாங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஃபைல் பண்றாங்க. அந்த கம்பெனியோட ரிப்போர்ட், அதாவது 2023 வருஷம் அந்த கம்பெனி எவ்வளவு சம்பாதிச்சு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை அவங்க சப்மிட் பண்றாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன காமிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 2023 வருஷம் அந்த நிறுவனம் வந்து ஒரே ஒரு படத்தை தயாரிச்சது, பெரிய திரைப்படமும் கூட, அதுதான் லியோ திரைப்படம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய் நடிப்புல லியோ படம் 2023 வருஷம் வெளியாச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகி முதல் நாளிலே பார்த்தோம்னா 148 கோடி வசூலானதா அதோட தயாரிப்பாளரான லலித்குமார் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தார். லியோவை விட 4000 தேட்டர்ஸ்க்கு அதிகமாக திரையிடப்பட்ட ஷாருக்கானோட பதான் படம் முதல் நாள் வசூல் பார்த்தோம்னா 104 கோடி தான். அப்படி இருக்கும்போது leo vasul எப்படி 148 கோடியா இருக்குன்னு சொல்லிட்டு கேள்வியும் எழுந்திருக்கு. அதுலயும் லியோ தயாரிப்பாளரான லலித்குமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா 4 நாள்ல 405 கோடி ரூபாய் வசூலானதாகவும் 7 நாள்ல 461 கோடி ரூபாய் வசூலானதாகவும் லியோ படம் மொத்தமா 600 கோடிக்கு மேல வசூலானதா தெரிவிச்சிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தயாரிப்பாளரான லலித்குமார் தாக்கல் செஞ்ச வருமான வரி தாக்குதல்ல மொத்தமே 165 கோடி மட்டும்தான் வசூலானதா அதிலேயே இருந்திருக்கு. அப்படின்னா மீதம் இருக்கிற 400 கோடி ரூபாய் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதுல மொத்த வருவாய் 404 கோடி ரூபாயில ஓடிடி உரிமை வந்து 124 கோடி ரூபாய், சேட்டலைட் உரிமை வந்து 72 கோடி ரூபாய், இசை உரிமை வந்து 24 கோடி ரூபாய், இந்தி சேட்டலைட் உரிமை வந்து 24 கோடி ரூபாய். எல்லாத்தையுமே கழிச்சுட்டு பார்த்தோம்னா தியேட்டர் வசூல் வந்து 160 கோடி தான். அதே மாதிரி varisu படம் 300 கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆனதா ஆரம்பத்துல அதோட ப்ரொடியூசரான தில்ராஜு சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது 120 கோடி ரூபாய் தான் வசூலானதா அதுல பதிவு பண்ணியிருந்தார். ஆனா லியோ படத்தை தயாரிச்ச செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோஸ் வந்து அந்த வருஷத்துல அந்த ஒரு படத்தை மட்டும் தான் தயாரிக்கவே செஞ்சிருந்தாங்க. ஆனா லியோ படம் வந்து ஒட்டுமொத்தமா சம்பாதிச்ச அமௌண்ட்னு பார்த்தோம்னா 404 கோடி ரூபாய் தான் எல்லா ரைட்ஸுமே சேர்த்து. ஆனா இவங்க வந்து 12 நாட்கள்லயே 540 கோடி ரூபாய் வசூலானதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இந்த படத்தோட மொத்த கலெக்ஷன் பார்த்தோம்னா 612 கோடி ரூபான்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணவும் செஞ்சாங்க. அந்த படத்தை தயாரிச்ச ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஸ்டுடியோ கிரீன் கம்பெனி இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறையவே பண்ணியிருப்பாங்க. அதனால இன்கம் டேக்ஸ் கேள்வி கேட்டா கூட நாங்க வந்து ப்ரொமோஷனுக்காக அதை பண்ணணும், நாங்க வந்து சேட்டலைட் ரைட்ஸ் இதெல்லாம் சேர்த்து போட்டா அந்த கிராஸ் கலெக்ஷன் தான் நாங்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் அந்த கிராஸ் கலெக்ஷனை சேர்த்து போட்டா கூட அவங்க சொன்ன 600 கோடி ரூபாய் வரவே இல்லை. அதுலேயும் இந்த சேட்டலைட் ரைட்ஸ் எடுத்துட்டோம்னா அதுல ஒண்ணுமே கிடையவே செய்யாது. அப்ப தியேட்டர்ல ஓடின கலெக்ஷன் இவ்வளவு பண்ணிச்சு, அப்புறம் எப்படி 600 கோடி ரூபாய் அப்படிங்கிற செய்தி நமக்கு ஒரு கேள்விக்குறியாவே நிற்குது. இது வந்து எத்தனை படங்களுக்கு ஒரு ஃபேக்கான கலெக்ஷனை ரசிகர்களுக்கு காட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இப்ப வந்து 600 கோடி ரூபாய் சொன்ன லியோ படத்துக்கு இந்த நிலைமைனா இப்ப கோட் படம் வந்து 400 கோடி ரூபாய் சொல்லியிருந்தாங்க.
அப்படின்னா இந்த படத்தோட உண்மையான கலெக்ஷன் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறது தெரியல. கோட் ரிலீஸ் ஆனப்ப அந்த வருஷம் கோட் படத்தை தயாரிச்ச ஏஜிஎஸ் நிறுவனம் 2 படம் தயாரிச்சாங்க. ஆனா லியோ படத்தை தயாரிச்ச ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் அந்த வருஷம் ஒரே ஒரு படத்தை தயாரிச்சாங்க. அதனால கோட் படத்தோட உண்மையான கலெக்ஷன் ரிப்போர்ட்டை நம்மளால கணிக்கவே முடியாது. ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் பார்த்தோம்னா ரிப்போர்ட்ல வந்து ஒன்னு சொல்லிட்டு இன்கம் டேக்ஸ்ல வேற மாதிரி சொல்றாங்க. இப்ப வரைக்குமே rajini யோட ரெக்கார்ட்ஸ் தான் பீக்கில் இருக்கவே செய்யுது. அதுக்கப்புறம் தான் விஜய் அஜித் படங்களும் இருக்குது. rajini க்கு அடுத்து விஜய் படங்கள் தான் அதிகமான கலெக்ஷன்லேயே இருக்கவும் செய்யுது. இந்த varisu படத்துக்கு 300 கோடி ரூபா வசூலானதா போஸ்ட் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு லியோ திரைப்படம் மூலமா 600 கோடி ரூபா அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. பீஸ்ட் படத்துக்கு 235 கோடியும் மாஸ்டர் படத்துக்கு 240 கோடியும் வசூலானதா தெரிவிச்சிருந்தாங்க. தமிழ் சினிமாவோட விஜய் தான் அதிக அளவுல 100 கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ஷன் பண்ணதா ரெக்கார்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ் படங்கள் வந்து தேசிய அளவுல கவனம் பெற மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னட படங்கள்லாம் மற்ற மொழிகள்ல ஹிட் ஆகவும் செய்யுது. ஆனா தமிழ் படங்கள் வந்து வேற மொழிகள்ல பெருசா போகவும் மாட்டேங்குது. புக் my ஷோல லியோவோட டிக்கெட் சேல்ஸ் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 70 லட்சம். ஆனா ஜெயிலர் படம் 10 லட்சத்துக்கு மேல டிக்கெட் சேல்ஸ் ஆச்சு. ஆனா லியோவோட கலெக்ஷன் ஜெயிலர் கலெக்ஷனை விட ஜாஸ்தின்னு காமிக்கவும் செஞ்சாங்க. இப்படி லியோவோட ஃபேக் கலெக்ஷன் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆன உடனே அந்த படத்தோட ப்ரொடியூசரான லலித்குமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த படத்துல இருந்து வர வருமானத்துல என்னோட தனிப்பட்ட வருமானத்தை மட்டும்தான் ஃபைல் பண்ணதாவே சொல்லியிருந்தாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.